தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர் என்றும் காப்பீர். மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுமே. நாம என்ன வசனம் பார்க்க போறோம்னா, மானை பத்தின வசனம் பார்க்க போறோம். சங்கீதம் 42:1 தாவீது ராஜா சொல்றாரு, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. அதுக்கு முன்னாடி இந்த மானை பத்தி நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் ஒரு சில நல்ல விஷயங்கள். இந்த மானுடைய கொம்புகள் இருக்குல்ல, அந்த கொம்பு வருஷத்துக்கு ஒன் டைம் கீழே விழுந்துட்டு மறுபடியும் புதிய கொம்புகள் முளைக்கும். ரெண்டாவது, இது 2 மீட்டர் உயரம் கொண்டது. நிமிஷத்துக்கு 50 கிலோமீட்டர் வந்து ரொம்ப ஸ்பீடா இது ஓடும். அடுத்தது பாத்தீங்கன்னா 3 குட்டி இடமா இந்த மான் குட்டி போட்ட 20 நிமிஷத்துல மான் குட்டி எழுந்து நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? தாவீது ராஜா என்ன சொல்றாருன்னா, இந்த மான் ரொம்ப ஓடி அது களைப்பா இருக்கும் போது தண்ணியை தேடி எவ்வளவு வாஞ்சையா தண்ணிக்கு போகுமோ அது போல என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்தும் நான் வந்து விடுதலை ஆகணும்ட்டு அவர் ரொம்ப வாஞ்சையா யாரை தேடுறாரு? இயேசுசாமியை தேடுறாரு. இன்னைக்கு நாம கூட நிறைய பிரச்சனையில யார்கிட்டயோ நம்மளுக்கு அவங்க உதவி செய்வாங்களான்னு வாஞ்சித்து அவங்க பின்னாடி போவோமே தவிர நாம எடுத்ததும் இயேசுசாமி கிட்ட நம்ம வரமாட்டோம். இந்த ஒரு சின்ன கதையில இருந்து வசனத்துல இருந்து நாம தாவீது ராஜா கிட்ட கத்துக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம், மான் எப்படி தேவனை நோக்கி அமர்ந்து காத்திருக்கிறதோ அதே போல நாமளும் ஏசப்பா கிட்ட வாஞ்சையா கேட்கும் பொழுது எல்லா காரியங்களையும் சாமி நம்மளுக்கு கொடுப்பாரு. Thank you to Appu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.